ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் கார முட்டை. கார முட்டை செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். அதை உடச்சி ஊற்றிக்கலாம் பாத்திரத்தில். எக்கு உடச்சி ஊற்றிட்டோம். நான் இன்றைக்கி அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இது கூடவே ஃபைனாக சாப் பண்ண பெரிய வெங்காயம் அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஃபைனாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வீட்டில் ரெடி பண்ண மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், ஆச்சி கரம் மசாலா இது ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ முட்டையை ஊற்றிடலாம். சுற்றி ஆயில் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நம்ம கார முட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கார முட்டை. ரசம் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம், காரமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.